ஜூஸியாக ஒரு northindiansweet golden malpua. அவங்களோட ஃபெஸ்டிவல் அண்ட் ஸ்பெஷல் அக்கேஷனில் கட்டாயமாக இது இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? வாங்க. இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு ரவை, முக்கால் கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா அரைச்சி அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. அதில் அரை கப்பு மைதா, ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு பிஞ்ச் உப்பு, அரை கப்பு தண்ணி சேர்த்து கட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு இதை ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. அதுக்குள்ள சுகர் சிரப் ரெடி பண்ணணும், அதை பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கப்பு சர்க்கரை, முக்கால் கப்பு தண்ணி, கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ, ஒரு பிஞ்ச் எல்லோ ஃபுட் கலர் சேர்த்து சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. சுகர் சிரப் தயாராக இருக்கும். இப்போ ஊற வச்ச மாவுல ரெண்டு பிஞ்ச் பேக்கிங் சோடா, கால் கப்பு பால் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிதமான சூடில் இந்த குழிக்கரண்டியில் மாவு எடுத்து பேன் கேக் மாதிரி சின்னதாக ஊற்றுங்க. நல்லா மிதமான சூட்டில் வச்சு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துருங்க. ரெண்டு பக்கமும் வெந்த பிறகு அதை அப்படியே எடுத்து சுட சுட சுகர் சிரப்பில் சேர்த்து அஞ்சு நிமிஷம் ஊற வைங்க. ஊற வச்ச பிறகு அதை அப்படியே பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, கிறிஸ்பியாக ஜூஸியாக சுட சுட கோல்டன் மால்புவா தயார். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.